வணக்கத்துடன் தோழர்களே, நான் இன்பா. இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் இந்த விவாதிப்போம் பகுதியிலே ஏதாவது ஒரு புதிய செய்தியை எடுத்துக்கொண்டு வந்து உங்களோடு நான் விவாதிப்பதை களமாக்கி வைத்திருக்கிறேன். அதில் நீங்கள் அறிந்த செய்தியாக இருக்கலாம், அறியாத செய்தியாக இருக்கலாம், அரசியல் சார்ந்திருக்கலாம், அறிவு சார்ந்திருக்கலாம், ஏதாவது ஒன்று சார்ந்த கருத்துக்களை நான் பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த உலகம் என்பது ஒரு அழகிய பிரபஞ்சம். இந்த உலகத்தை படைத்தது இறைவன் என்று சொல்லக்கூடிய களங்களைத்தான் பெரும்பாலானவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அறிவார்களும் அறிவு சார்ந்தவர்களும் தான் இது ஒரு பரிமாணப்பட்டது இந்த பிரபஞ்சம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் பல நேரங்களில் நாம் இறை மீது விமர்சனங்கள் நம் மீது நம் மனதிற்குள் எழும்பி விடுகிறது. இறைபக்தி ஒருபுறம் இருந்தால் கூட இறை மீது நம்மை அறியாமல் ஒரு விமர்சனங்கள் எழும்பி விடுகிறது. இந்த விமர்சனங்கள் எப்படி எழும்புகிறது என்கின்ற தேடலுக்குள் நாம் போகின்ற பொழுது உண்மையிலே நாம் சொல்கின்ற கருத்து இறை மீது விமர்சனத்தை வைக்கக்கூடிய கருத்தாகத்தான் அமைந்து விடுகிறது. நான் ஒரு புகைப்படத்தை பார்க்கின்றேன் ஒரு இணையதளத்திலே. அந்த புகைப்படத்தை பார்க்கின்ற பொழுது அப்படி மெய்சிலிர்த்து போய்விட்டேன். ஒரு தாயின் மார்பகத்தின் மீது ஒரு 5 மாத குழந்தை படுத்திருக்கிறது. அந்த குழந்தையை பார்க்கின்ற பொழுது ஒரு தேவலோகத்தில் இருந்து உருவாக்கப்பட்ட குழந்தை போல அந்த குழந்தை அவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த குழந்தையை பார்த்துவிட்டு நான் கடந்து செல்ல முயற்சிக்கின்றேன். ஆனால் என் மனதில் ஒரு ஈர்ப்பு, இதில் ஏதோ ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்களா என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக அந்த செய்தியின் கீழே செல்கின்ற பொழுது அந்த குழந்தையும் அவளுடைய தாய் தந்தை இவர்களெல்லாம் ஒரு வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது அதில் விபத்து ஏற்பட்டு இந்த குழந்தையும் தாயும் இறந்து விட்டார்கள். அந்த இறந்தவர்களுடைய புகைப்படம்தான் அது என்று குறிப்பிட்டது. அப்பொழுதுதான் நான் வேகமாக வந்து அந்த புகைப்படத்தை பார்க்கின்றேன். அந்த சிறு குழந்தையின் அந்த மூக்கில் பஞ்சு வைக்கப்பட்டிருந்தது. எனக்கு அப்பொழுதுதான் இறை மீது ஒரு விமர்சனம் எழும்பியது. இந்த உலகத்தில் உயிர்களை படைக்கக்கூடியவன் இறைவன் அல்லது மனிதரை படைத்தவன் இறைவன் என்கின்ற செய்திகளெல்லாம் சொல்கிறார்கள். உண்மைதான் அது. ஆனால் எதற்காக இப்படிப்பட்ட பிஞ்சு குழந்தைகளை அவன் பறித்தெடுக்க வேண்டும்? ஒரு மாதத்தில் குழந்தைகள் உயிரோடு இல்லாமல் போவது, ஒரு நாளில் குழந்தைகள் உயிரோடு இல்லாமல் போவது, 5 மாதத்தில் குழந்தைகள் மரணத்தை தழுவுவது என்பதை பார்க்கின்ற பொழுது இதயத்திற்குள் ரணம் வந்தது. இறைவன் இருக்கிறானா என்கின்ற கேள்வியை அது மனதிற்குள் உருவாக்கியது. இப்படி இறைவன் மீது விமர்சனம் வைக்கின்ற பொழுது எங்காவது ஒரு இடத்தில் மனிதநேயம் சிரித்து கொண்டு நிற்கும். அந்த மனிதநேயம் சிரித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதநேயத்தை பார்க்கின்ற பொழுது இறைவன் இருக்கிறான் என்பதை அது சொல்லும். அப்படித்தான் இந்தியாவில் ஒரு மனிதநேயம் இருந்தது. அது மகாத்மா காந்தியடிகள்.
மகாத்மா காந்தியடிகளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மனிதநேயத்தை சொன்னது. பல இடங்களில் அவர் விமர்சிக்கப்பட்டிருக்கலாம், அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மையப்படுத்திய விமர்சனங்கள். ஆனால் மகாத்மா காந்தி என்கின்ற பொழுது ஒரு மனிதநேயம் இருக்கிறது, ஒரு மனிதநேயம் சிரிக்கிறது என்பதை நம்மால் புரிய முடிகின்றது. கண்ணதாசன் அவர்கள் பல பாடல்களில் அந்த மனிதநேயத்தை மையப்படுத்திய செய்தியை சொல்லியிருப்பார். இந்தியாவில் ஒரு மனிதநேயம் சிரித்தது என்றால் பல இடங்களில் இதுபோன்ற மனிதநேயங்கள் சிரித்து கொண்டு இருப்பதால் தான் இந்த உலகம் பூக்களை பூத்து கொண்டு இருக்கிறது என்பதாக சில கவிஞர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் ஒரு மனிதநேயத்தை மையப்படுத்திய ஒரு கருத்தை நான் உங்களோடு பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். இது கற்பனை அல்ல, உருவாக்கப்பட்ட செய்தி அல்ல. உண்மையிலே நான் நடந்த ஒரு சம்பவத்தை தான் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அர்மேனியா என்கின்ற அந்த நாட்டில் நடந்த ஒரு சம்பவம், சவாஸ் என்கின்ற ஒரு மனிதனை குறித்த ஒரு சம்பவம் தான். இந்த மனிதன் சிறு வயதாக இருக்கின்ற பொழுது இவன் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இவனுடைய கை கால்களை கட்டி இவனை கடலிலே போட்டு விடுகிறார்கள். இத்தோடு இந்த பீடை ஒழிந்து விட்டது என்பது அவர்களுடைய எண்ணப்பாடாக இருந்திருக்கிறது. உண்மையிலே அவனிடம் ஒரு தனித்த திறமை இருந்திருக்கிறது. அதனால்தான் அவனை கடலோடு அவர்கள் தூக்கி வீசி இருக்கிறார்கள். இவன் நம்மோடு பயணித்துக் கொண்டிருந்தால் நம்மளுடைய திறமைகளை இவன் அழித்து விடு, நம்மளுடைய திறமைகளை மிஞ்சி இவன் பெரிதாக சென்று விடுவான் என்பதற்காக அவனை கடலில் போட்டு விடுகிறார்கள். கடலில் விழுந்த அந்த மனிதன் கைகளில் இருக்கக்கூடிய அந்த கயிறுகளை மிகவும் சிரமப்பட்டு அவிழ்த்து அவன் அதிலிருந்து வெளியே வந்து விடுகிறான். வெளியே வந்து மீண்டும் அந்த ஊருக்கு வருகிறான். ஊருக்கு வருகின்ற பொழுது அந்த மக்கள் இவனை பார்த்து வியந்து போகிறார்கள். என்னடா, இரண்டு கால்களையும் கைகளை கட்டி கொண்டு போய் நாம் கடலில் போட்டோம், இவன் மீண்டு வந்து விட்டானே என்று. கடலில் விழுந்தவன் அங்கிருந்து வெளியே வருவதற்கு அவன் எடுத்த அந்த முயற்சி அவனுக்கு நீச்சலை கற்றுக் கொடுக்கிறது. அந்த நீச்சலை கற்றுக்கொண்டு கொடுத்தவன் அதன் பின்பு தன்னுடைய விடாமுயற்சியினால் நீச்சல் கலையில் பல விடயங்களை கற்றுக்கொள்கிறான். ஐரோப்பிய கண்டத்திலே புகழ்பெற்ற ஒரு நீச்சல் வீரராக அவன் மாறிவிடுகிறான். அவனுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மக்கள் மன்றத்திலே பேசுபடு பொருளாக மாறுகிறது. இனியும் இவனை விட்டு வைக்கக்கூடாது என்பதற்காக பல தடவை அவனை வீழ்த்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அவன் தப்பித்து வந்து விடுகிறான். ஒரு முறை அவன் அந்த நீச்சல் போட்டியிலே அவன் கலந்து கொள்கின்ற பொழுது அவனுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்சிஜன் இணைப்பை துண்டித்து விடுகிறார்கள் அவனுக்கு எதிரானவர்கள். ஆயினும் இவன் கடினப்பட்டு நீச்சலில் வெற்றி பெற்று விடுகிறான். ஆனால் மயங்கி விழுந்து விடுகிறான். இவனை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். மருத்துவமனையில் சுமார் 40 நாட்கள் அவன் மயங்கிய நிலையிலே இருக்கிறான். 40வது நாள் அவன் கண் விழித்து பார்த்த பொழுது அவனிடம் சொல்கின்றார்கள், நீ வெற்றியை பெற்றுவிட்டாய் என்று சொல்கின்றார்கள். அவனுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி, தன்னுடைய திறமை தனக்கான வெற்றியை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்று. ஆனால் இவன் மீது காழ்ப்புணர்ச்சி உள்ளவர்கள் இவனை இன்னும் இகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு நாள் இவனும் இவனுடைய சகோதரரும் ஒரு அணையின் மேல் ஒரு அணையில் கட்டப்பட்டிருந்த பாலத்தின் மேல் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பாலத்திலே சுமார் 32 பேரை ஏற்றி கொண்டு வந்த ஒரு பேருந்து அந்த பாலத்தை மீறி, கட்டுப்பாட்டை மீறி அந்த பாலத்தை உடைத்து கொண்டு அந்த அணைக்குள் அந்த பேருந்து விழுந்து விடுகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த இந்த மனிதன் உடனடியாக எல்லளவும் யோசிக்காமல் இவன் அந்த அணைக்குள் குதித்து அங்கு சிக்கிக் கொண்டிருந்த அந்த மக்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறான். சுமார் 30 அடி ஆழத்திற்கு மேல் அந்த பேருந்து உள்ளே சென்று விட்டது. அவன் பேருந்துக்குள் சென்று அங்கு இருக்கக்கூடிய கதவை உடைத்து ஒவ்வொரு மக்களாக காப்பாற்ற முயற்சிக்கின்றான். 20 பேரை காப்பாற்றி விட்டான். 21வது பேரையும் அவன் காப்பாற்ற முயற்சிக்கின்றான். அப்படி காப்பாற்ற முயற்சிக்கின்ற பொழுது அவன் மயக்கமடைந்து அந்த தண்ணீருக்குள் விழுந்து விடுகிறான். சுயநினைவில்லாமல் அவனால் முடியவில்லை. ஏதோ அங்கு வந்தவர்கள் அவனை காப்பாற்றி கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்து விடுகிறார்கள். மருத்துவமனையில் சேர்த்தவன் மீண்டு வருவானா என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அந்த கேள்வி எழும்புகின்ற பொழுது அனைவரும் அவனை கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவன் உயிரோடு வந்து விடுவானா என்று எல்லோரும் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அவனுக்கு அந்த சுயநினைவு திரும்புகிறது. சுயநினைவு திரும்பியவுடன் அவன் சொன்ன முதல் வார்த்தை, நான் 30 முறை அந்த அணைக்குள் சென்று வந்தேன். அதில் 21 பேரை தான் என்னால் காப்பாற்ற முடிந்தது. அதில் சில நேரங்களில் நான் அங்கு இருக்கக்கூடிய இருக்கைகளை ஆட்கள் என்று நினைத்து மேலே இழுத்து வந்து விட்டேன். அப்படி நான் இல்லாமல் இருந்திருந்தால், அவர்களையும் ஆட்களையே தேடி எடுத்து இழுத்து வந்திருந்தால் அவர்களை கூட என்னால் காப்பாற்றி இருக்க முடியும் என்பதை அவன் எடுத்து வைத்தானாம். அவனுடைய மனிதநேயம் அந்த களத்திலே பரபரப்பாக பேசப்பட்டதாக மாறியது என்பது வரலாற்று பதிவாக இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.